அதெல்லாம் ஒரு எப்பயுமே ஒரு டிபேட் பண்ணுவாங்க திமுகவுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இதோ வரேன் சொல்றேன் என்ன வித்தியாசம் அதுக்குதான் பதில் கொடுக்கிறோம் அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சி அமைக்கும் பொழுது ஒரு கொள்கை ஆட்சியை உருவாக்கினார் ஒரு கொள்கை திமுகவை உருவாக்கினார் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து திமுகவுடன் பயணம் செய்து கடுமையான போராட்டங்களிலும் பங்கெடுத்து அண்ணாவுடைய திடீர் மறைவிற்கு அப்புறம் தமிழகத்தில் ஏன் இந்தியாவில் மாநில கட்சியாக திமுக முதல் முறையாக ஒரு நேஷனல் எதிர்த்து ஒரு ஆட்சி அமைச்சது அண்ணாவுடைய கொள்கை நாளும் தேர்தல் அரசியலாலும் மக்களுடைய செல்வாக்கினாலும் இளைஞர்களுடைய பட்டாளத்தினாலும் ஆனால் இயற்கை அவரை உயிரை வாங்கிய பிறகு எம்ஜிஆர் துணையுடன் திரு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் ஆனார் எம்ஜிஆருக்கு நினைச்சார் கொள்கைவாதி நினைச்சார் ஆனா எழுபத்தி ஒன்னில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிறகு நூத்தி எண்பது தொகுதிக்கு மேலும் வெற்றி பெற்ற பிறகு அப்பொழுதுதான் புரிந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு அண்ணா உருவாக்கிய கொள்கை திமுக இல்லை இது கொள்ளை திமுக என்பதை எம்ஜிஆர் உணர்ந்தார் அந்த எம்ஜிஆருடைய உடைய ஒரே உணர்வில் எப்படி அன்றைக்கு தீய சக்தி என்று ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது உணர்ந்து எப்படி எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திமுகவை உருவாக்கினாரோ இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் அதே உணர்வுடன் சமூக நீதி பேசி பெரியாரிசம் பேசி மார்க்சிசம் பேசி எல்லாவற்றையும் பேசி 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 எதிர்கட்சியாக பொழுது ஒரு நிலைப்பாடு ஆனால் எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியான ஆடுடன் கொள்ளை மட்டுமே ஒரே கொள்கையாக இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் ஒரு குடும்பத்தையும் தான் கலைஞருடைய வெற்றி கலைஞரை கூட ஒத்துக்கலாம் ஒரு விதத்தில் கொள்கையில் சில இடத்துல பெரியாரோடைய கொள்கையில ஒத்து போவார் ஊழலை வந்து குடும்பம் முழுசும் பரப்பிவிடுவார் ஆனால் இன்றை இருக்கக்கூடிய முதல்வர் திமுக அவருக்கு இன்னும் வேறுபாடு கொள்கையும் இல்லை உள்ளி கொள்ளை தான் உள்ளி ஊழல் தான் அதனால் தான் அமைச்சர் பார்த்திங்கன்னா பேச வராது யாராச்சும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பெரிய பெரிய அரசின் ஒத்துக்க முடியுமா இதுதான் திமுக